கலவைகள். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். முனைவுத்தன்மை, முனைவுத்தன்மையும் சேர்வைகளும், முனைவுத்தன்மையும் கரையும் இயல்பும், சேதன அசேதன சேர்வைகள். மாணவர்களே, நாம் இப்போது தரம் 10 ஏற்கனவே கற்ற சேதன அசேதன சேர்வைகள் பற்றிய மீள நினைவிற்கு கொண்டு வருவோம். சேதன சேர்வைகள். காபனையும் ஐதரசனையும் கொண்டுள்ள சேர்வைகள் சேதன சேர்வைகள் ஆகும். அசேதன சேர்வைகள். காபனையும் ஐதரசனையும் பிணைப்பில் கொண்டிராத சேர்வைகள் அசேதன சேர்வைகள் ஆகும். முனைவுத்தன்மையும் சேதன அசேதன இயல்பும். முனைவுத்தன்மையை அடிப்படையாக கொண்டு கரையங்களையும் கரைப்பான்களையும் பின்வருமாறு பாகுபடுத்த முடியும். இரசாயன சேர்வைகள், சேதனச் சேர்வைகள், அசேதனச் சேர்வைகள். சேதனச் சேர்வைகளை நாம் இரண்டு வகையாக பாகுபடுத்தலாம். முனைவுத்தன்மை உள்ளது, முனைவுத்தன்மை அற்றது. அவ்வாறே அசேதனச் சேர்வைகளையும் நாம் இரண்டு வகையாக பாகுபடுத்த முடியும். முனைவுத்தன்மை உள்ளது, முனைவுத்தன்மை அற்றது. முனைவுத்தன்மையுள்ள சேதனச் சேர்வைகள். மதுசாரம். அன்றாட வாழ்வில் இது அல்கஹோல் என அழைக்கப்படுகின்றது. இதனை நாம் அனைவரும் பொதுவாக அறிந்திருக்கின்றோம். ஆய்வுகூடங்களிலும் மதுபான விற்பனை நிலையங்களிலும் மதுசாரம் பயன்படுத்தப்படுகின்றது. இம்மதுசாரத்தில் கார்பனின் எண்ணிக்கை குறைவாக உள்ளபோது அது ஆபத்தானதாக மாறுகின்றது. அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட மதுபான விற்பனை நிலையங்களில் கார்பன் எண்ணிக்கை உடலுக்கு தீங்கு வருவதை குறைக்கும் அளவிற்கு தயாரிக்கப்பட்டிருக்கும். அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட மதுபான விற்பனை நிலையங்களில் பயன்படுத்தப்படும் மதுசாரமானது உடலுக்கு தீங்கு ஏற்படாத வகையில் பொருத்தமான கார்பன் எண்ணிக்கையை கொண்டிருக்கும். ஆனால் அதிகளவில் அதனை பயன்படுத்தும் போது தீமைகள் ஏற்படுவதை நாம் கண்கூடாக அவதானிக்கின்றோம்.
ஃபோமலின். இதனை நாம் ஆய்வுக்கூடங்களில் இலகுவாக காண முடியும். ஆய்வுக்கூடங்களில் உயிரங்கிகளை பாதுகாப்பதற்காக, அதாவது இறந்த விலங்குகளை அல்லது இறந்த விலங்குகளின் பகுதிகளை பாதுகாப்பதற்காக அவ் அங்கிகள் ஃபோமலின் எனப்படும் இரசாயன பதார்த்தத்தினில் போடப்பட்டு வைத்திருக்கப்படும். இதன் காரணமாக அங்கிகளின் உடல் நுண்ணங்கி தாக்கத்திற்கு உள்ளாகாமல் நீண்ட காலம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அசட்டோன். இதனையும் நாம் ஆய்வுக்கூடங்களில் காணலாம். கையில் படும்போது குளிர்ச்சி அதிகமாகவும் இனிமையான ஒரு மணத்தையும் கொண்டிருக்கும். இது அன்றாட வாழ்வில் இலகுவில் பதார்த்தங்களை கரைப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. நகப்பூச்சுக்களை கரைப்பதற்கும் மார்க்கரினால் எழுதப்படுகின்ற போது அது நிரந்தர மார்க்கராக, அதாவது பெர்மனன்ட் மார்க்கராக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அதனை கரைப்பதற்கும் நாம் அசட்டோன்களை பயன்படுத்தலாம். முனைவுத்தன்மை அற்ற சேதனச் சேர்வைகள். ஹெக்சேன். இதனை நாம் ஆய்வுக்கூடத்தில் இலகுவாக காண முடியும். கரைப்பானாக பயன்படுத்தப்படுகின்றது. இலகுவில் தீப்பற்றக்கூடியதாக இருக்கும். பென்சீன். இதனையும் நாம் ஆய்வுக்கூடத்தில் இனங்காண முடியும். இங்கு நகப்பூச்சை கரைப்பதற்கு பென்சீன் பயன்படுத்தப்படுவதை நாம் காண்கின்றோம். கார்பன் நாற்குளோரைட்டு. இதுவும் ஆய்வுக்கூடத்தில் திரவ நிலையில் காணப்படுகின்ற ஒரு பதார்த்தமாகும். கார்பனுடைய 4 பங்கீட்டு வலு பிணைப்புகளையும் அவதானிப்பதற்கு இதனை நாம் தரம் 10 கற்றிருக்கின்றோம். முனைவுத்தன்மை உள்ள அசேதனச் சேர்வைகள். நீர். இதனை பற்றி நாம் மேலதிகமாக எதுவும் கூற தேவையில்லை. அனைவருமே இதனை நன்றாக அறிந்திருக்கின்றோம். அமோனியா. உரத் தயாரிப்புகளில் அதிகளவில் இது பயன்படுத்தப்படுகின்றது. இங்கு இது திரவ நிலையில் காணப்படுகின்றது. ஐதரசன் குளோரைட்டு ஆவி பரப்பு கூடிய திரவமாகும். இலகுவில் தாக்கமடையக்கூடியதாக இருக்கும். ஆபத்தானது. முனைவுத்தன்மை அற்ற அசேதனச் சேர்வைகள். கார்பன் இருசல்பைட்டு, கார்பனீரொட்சைட்டு திரவம். கார்பனீரொட்சைட்டு திரவமாக மாற்றப்படுகின்ற போது ஆவி பரப்பு கூடியதாக இருக்கும். இது தீயணைக்கும் சந்தர்ப்பங்களில் அதிகளவில் பயன்படுத்தப்படுகின்றது. முனைவுத்தன்மையும் கரையும் இயல்பும். முனைவுத்தன்மை உள்ள கரையம் முனைவுத்தன்மை உள்ள கரைப்பானில் கரையும். உதாரணம் எதனால், நீர். எதனோலானது நீரில் நன்றாக கரையக்கூடியதாக இருக்கும். மதுபான விற்பனை நிலையங்களிலும் இன்று நாளாந்தம் நாம் அவதானிக்கும் சினிமா படங்களிலும் மதுசாரத்துடன் நீர் கலக்கப்பட்டு அருந்துவதை நாம் காண்கின்றோம். முனைவுத்தன்மையுள்ள கரையம் முனைவுத்தன்மையுள்ள கரைப்பானில் கரையும். அமோனியா, நீர். அமோனியாவானது நீரில் இலகுவாக கரையும் இயல்பை கொண்டிருக்கும். முனைவுத்தன்மை அற்ற கரையம் முனைவுத்தன்மை அற்ற கரைப்பானில் கரையும். கிரீஸ், மண்ணெண்ணெய். நாம் வாகன திருத்தும் இடங்களிலே இதனை அவதானிக்க முடியும். அவர்கள் வாகனத்தை திருத்தும் போது கைகளில் கிரீஸ் படுகின்ற சந்தர்ப்பத்தில் திருத்திய பின்னர் தமது கைகளை மண்ணெண்ணெயினால் கழுவுவதை நாம் இனம் காண முடியும். பலாப்பால், தேங்காய் எண்ணெய். அன்றாட வாழ்வில் இச்செயற்பாட்டை நாம் அவதானித்திருக்கின்றோம். பலாப்பழம் வெட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் பால் கையில் படும்போது தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயினை கொண்டு நாம் கையினை கழுவுகின்றோம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நாம் மண்ணெண்ணெயினையும் பயன்படுத்த முடியும். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று முனைவுத்தன்மை, முனைவுத்தன்மையுள்ள சேர்வைகள், முனைவுத்தன்மையும் கரையும் இயல்பும் என்பது பற்றி கற்றோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.